அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் SAMEERA PARVEEN. நான் பேச போகிற தலைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணங்களை பற்றி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தம் மின் லிசானி வயஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகிலத்தாரின் அருட்கொடையாம் அண்ணலம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நானிலம் போற்று நற்குணவதியாக திகழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாம் பற்றி சொல்வதென்பது சூரியன் ஒளி தருகிறது என்பதற்கு ஒப்பாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமானிதத்தை பேணக்கூடியவராகவும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு உதவி செய்வராகவும் உதவை நீக்குபவராகவும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூர்கிறவராகவும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீண் விஷயத்திலிருந்து விலகியவராகவும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை அதிகப்படுத்துகிறவராகவும் இருந்தார்கள். நம் குத்பாவை சுருக்கிறவராகவும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீதியை நிலைநாட்டுபவராகவும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக அன்புள்ளவராகவும் இருந்தார்கள். உண்மை பேசுபவராகவும் இருந்தார்கள். நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீரமிக்கவராகவும் இருந்தார்கள்.